சார் சார் என் கோயிலாண்ட பண்ணாதீங்க சார். சார் என் கோயிலாண்ட பண்ணாதீங்க சார்.
இங்க பண்ணாதீங்க, கிளம்புங்க.
என் கோயிலாண்ட பண்ணாதீங்க சார்.
இது கோயிலுங்க, இது கிளம்புங்க,
கோயிலா தெரியாது. கோயிலா உங்கள் சர்ச்சான வந்து நான் ஐயோ ஏமா ஆண்டவரையும் கத்தணுமா?
கிளம்பு. ஏங்க
கத்துங்க.
அடிங்க, யாருக்கு வேணா அடிங்க, எடுங்க. நீங்க இப்படியே எடுத்துன்னு இருங்க, இன்னும் 2 நிமிஷம் இருங்க, நீங்க போதும்.
என்ன பண்றது? எத்தனையோ பேர் பார்த்து மட்டும் போவோம்.
ஆ தெரியுது உங்களுக்கு.
அதான்
ஏன்னா உங்களுக்கு இதுதானே வேலை உங்களுக்கு. நீ எடுங்க. இந்தா
கொள்ளை அடிக்கிறவனை போய் திருத்து போ.
எங்க கோயிலாண்டே வண்டி நிறுத்தி
நீ இங்க வராத. நீ ஏன் இங்க வந்து திருத்துற? உனக்கு யாரு இங்க வர சொல்றாங்க?
கொள்ளை பண்றவன் எடுக்கிறது கிடையாது.
ஏங்க இங்க யாரு இங்க வர?
அக்கிரமம் பண்ணுகிறான், ஊழல் பண்ணுகிறான்.
சார். அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத சார்.
நீ பண்றதே அக்கிரமம் தான் இங்க. நீ பண்றதே அக்கிரமம் தான் இங்க.
நீங்கள் அகர்மம் தான் போங்க.
நீ பண்றதே அக்கிரமம் தான் இங்க.
எங்க இமானுவேல் போன் அடிங்க.
நீ பண்றதே அக்கிரமம் தாங்க இங்க.
பரவாயில்ல ஓடு.
இமானுவேல் போன் அடிங்க. இமானுவேல் போன் அடிங்க.
ஐயோ
நாடு என்னைக்கு தான் மாறப்போகுது தெரியல.
நாடு நாடு
மாற மாற இந்த 2000 தான் மாறிட்டு பாருங்க. மாற மாற மாற. சரி சரி விடுங்க விடுங்க விடுங்க. வாடி எடுக்கட்டும்.
போலீஸ் நீங்க போன் பண்ணிக்கிறீங்களா? பண்ணுங்க.
டைம் வீட்டுக்காக போய் சேரலாம்.
இல்ல இதே வேலை உங்களுக்கு.
அதான் வேலை.
அதான் சொல்லிட்டீங்களே, இன்னைக்கு தான் வேலை, அதான் வேலைன்னு.
ஏங்க உங்க மதத்தை நீங்க கும்பிடுங்க. ஏன் இங்க எல்லாம் எல்லாம் இந்துக்கள் இருக்கக்கூடிய இடங்க இங்க. நீ எடுங்கன்ற உடனே வேலை.
என் கோயிலாண்ட நிறுத்திட்டு ஒரு நேரம் பேசுனதே வேறு சார். நீங்கள்.
டேய் இங்க வண்டி எடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். காஞ்சிபுரம் அருகே ஒரு தரமான சம்பவத்தை ஊர் மக்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது காஞ்சிபுரம் அருகே ஒரு கிராமத்தையே ஒரு ஊரையே மதமாற்றம் செய்ய முயன்ற கிறிஸ்துவர்களை பொதுமக்களே இணைந்து திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் புரசை பகுதியில் 50க்கும் மேற்பட்ட அப்போஸ்தல கிறிஸ்துவ சபையைச் சேர்ந்த நபர்கள் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை விநியோகம் செஞ்சிருக்காங்க. முக்கியமாக மதமாற்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. தகவல் அறிந்து அங்கு வந்த இந்து முன்னணியினர் வந்து அந்த கும்பல்களை விரட்டி அடிச்சிருக்காங்க. ஆனால் அதற்கு முன்பே வந்து அங்கே பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து யார் நீங்கள், எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு அந்த குரூப்பை வந்து சரமாரியாக கேள்விகளால் கிழித்து எடுத்திருக்காங்க. முக்கியமாக இதற்காகவே இந்த வாலாஜாபாத் ஒன்றிய மக்களை வந்து கண்டிப்பாக நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலையும் மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். யார் யார் மதம் மாற்றம் வராங்க, இப்போ இருக்கிற மிகப்பெரிய தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய வியாதியை இந்த மதமாற்று கும்பல் தான். அது எந்த மதமாக இருக்கட்டும், ஹிந்து மதத்தில் மெஜாரிட்டியாக இருக்கிற ஹிந்து மதத்தை இவங்க வந்து கம்மியாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் எல்லாரையும் கிறிஸ்துவர்களாக்கணும் அப்படின்னு ஒரு சில கிறிஸ்துவ அமைப்பினர் வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க. அடுத்தது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வந்து புகாரும் கொடுத்துருக்காங்க. அங்கே உள்ள ஹிந்து முன்னணி அமைப்பினரும் அங்கே உள்ள பொதுமக்களும் இணைந்து அங்கே புகாரும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை நீங்களே பாருங்க, பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கணும். எனக்கு தெரிந்து எங்கள் ஏரியாவில் இது மாதிரி எங்கேயும் வரல. உங்கள் ஏரியாவில் இது மாதிரி மதமாற்று கும்பல் இந்த சீட்டு துண்டு சீட்டுலாம் கொடுத்து இது போல் வந்து இயேசு அழைக்கிறார் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் கொடுத்தாங்கன்னா தயவு செஞ்சு தட்டி கேளுங்க. இது வந்து இதே மாதிரி வந்து நம்ம ஹிந்துக்கள் எல்லாம் போஸ்ட் அடித்து இயேசுக்கு என்னங்க பண்ணிவிட போகிறாரு, எங்கள் ஹிந்து கடவுள்கள் தான் பண்ணுவாங்க அப்படின்னு என்னைக்கு ஹிந்துக்கள் எல்லாம் போஸ்டர் அடிக்கிற நிலைமை வருதோ அன்னைக்கு தான் இந்த இது மாதிரி சில கிறிஸ்துவ அமைப்புகள் வந்து திருந்தும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.